இந்த இரண்டு தொழுகைகள் நயவஞ்சகர்கள் முனாஃபிகீன்களுக்கு பாரமான தொழுகை. அவர்களால் இந்த இரண்டு தொழுகையையும் தொழ முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அருமையானவர்களே, அந்த இரண்டு தொழுகைகள் என்ன, ஏன் அவர்களுக்கு இந்த தொழுகை பாரமாக இருக்கும், இதே போல இந்த நயவஞ்சகத்தன்மை எங்களிடத்திலும் இருக்கிறதா என்று இதன் மூலமாக நாங்கள் எங்களை செக் பண்ணிக்கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த உலகத்திலே யூதர்களை விட பயங்கரமான ஒரு கூட்டம் இருக்கிறார்கள் என்றால் உங்களால் நம்ப முடியுமா? அவர்கள்தான் முனாஃபிகூன்கள், நயவஞ்சகர்கள். அருமையானவர்களே, எம்மிடத்திலே ஒரு விதமாக நடந்து கொள்வார்கள், மற்றவர்களிடத்திலே வேறு விதமாக நடந்து கொள்வார்கள். இவர்களை பற்றி தாரிஃப் டெஃபினேஷன் சொல்லப்படுகிறது. வெளிரங்கத்திலே முஸ்லிம்களாகவும் உள்ரங்கத்திலே இறை நிராகரிப்பாளர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுக்குத்தான் நயவஞ்சகர்கள் என்று சொல்லப்படும். இவர்களை பற்றி பல முன்னறிவிப்புகளை, பல அடையாளங்களை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் எழுபதுக்கு மேற்பட்ட நயவஞ்சகர்கள் இருந்தார்கள். அவர்கள் முஸ்லிம்களுடன் சிறந்த முறையில் நெருங்கி பழகுவார்கள். ஆனால் தன்னுடைய கூட்டத்தாரிடத்திலே சென்றால், நாங்கள் உங்களுடன் தான் இருப்போம், நாங்கள் சும்மா விளையாட்டுக்காக வேண்டி அவர்களுடன் நெருங்கி பழகிறோம், அவர்களுடைய அந்த உதவிகள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இவ்வாறெல்லாம் செய்வோம் என்பதாக இவர்கள் கூறுவார்கள். சூரா பக்கரா அத்தியாயம் இரண்டு வசனம் பதினான்கிலே அல்லாஹ் கூறும் பொழுது, வைதா லகுல்லதீன ஆமனு காலு ஆமன்னா, ஈமான் கொண்ட அந்த சஹாபாக்களை இவர்கள் சந்தித்தால் நாங்களும் ஈமான் கொண்டோம் என்று அவர்கள் கூறுவார்கள். வைதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம், ஆனால் அவர்களிடத்திலிருந்து கலண்டு தங்களுடைய கூட்டத்தாரிடம், தங்களுடைய தலைவர்மார்களிடத்தில் இவர்கள் சென்றால் காலு இன்னா மஅக்கும், நாங்கள் உங்களுடன் தான் இருக்கிறோம் என்று இவர்கள் கூறுவார்கள். சொல்லிவிட்டு இன்னமா நஹ்னு முஸ்தஹசியூன், நாங்கள் அந்த சஹாபாக்களை பரிகாசம் செய்வதற்காக அவ்வாறு கூறினோம் என்று இவர்கள் கூறுவார்கள். ஆகவே டபுள் கேம் என்று நாங்கள் சொல்லுவோமே, இப்படியாப்பட்ட தன்மை உடையவர்கள் தான் இந்த நயவஞ்சகர்கள். இந்த நயவஞ்சகர்களுடைய ஏராளமான அடையாளங்களை குர்ஆனும் ஹதீஸும் தெளிவாக சொல்லுகிறது. சூரா நிசா அத்தியாயம் நான்கு வசனம் நூத்தி நாற்பத்தி இரண்டிலே அல்லாஹ் கூறும் பொழுது, இன்னல் முனாஃபிகீன யுஹாதிஊன அல்லாஹ், நிச்சயமாக இந்த முனாஃபிகூன்கள் அல்லாஹ்வுக்கு சூழ்ச்சி செய்கிறார்கள். வஹுவ ஹாதிஉஹும், அவனுமோ இவர்களுக்கு சூழ்ச்சி செய்யும் நிலையில் இவர்கள் அல்லாஹ்வுக்கு சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். வைதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா, இவர்கள் தொழுகைக்காக வேண்டினால் சோம்பேறி பிடித்தவர்களாக நிற்பார்கள். யுராஊன அன்னாஸ், மக்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி இவ்வாறு தொழுவார்கள். வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா, இவர்கள் குறைவாகவே அன்றி அல்லாஹ்வை ஞாபகப்படுத்த மாட்டார்கள் என்பதாக இவர்களுடைய தன்மையை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இதே போல நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹ் கூறும் பொழுது, இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார், நிச்சயமாக முனாஃபிகூன்கள் நரகத்துடைய அடித்தட்டிலே இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் இவர்களுக்கு மறுமை நாளிலே கொடுக்கக்கூடிய தண்டனையை பற்றியும் கூறுகிறான். இந்த அளவுக்கு பயங்கரமானவர்கள் தான் இந்த முனாஃபிகூன்கள். இதே போல புகாரியுடைய இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி இரண்டாவது ரிவாயத் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலை புகாரி ஷரீஃப்ல கிதாபு ஷஹாதாத் என்ற பாடத்துக்கு கீழால கொண்டு வராங்க. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயத்துல் முனாஃபிகி ஸலாஸ், நயவஞ்சகனுடைய அடையாளம் மூன்று. இதா ஹத்தஸ கதப, பேசினால் பொய் பேசுவான். வைதா வஅத அஹ்லஃப, வாக்களித்தால் மாறு செய்வான். வைத துமின ஹான, நம்பப்பட்டால் மோசடி செய்வான் என்று மூன்று அடையாளத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதே போல புகாரியுடைய முப்பத்தி நான்காவது ரிவாயத் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்பஉன் மன் குன்ன ஃபீஹி, நான்கு தன்மைகள் யாரிடத்திலே இருக்கிறதோ அவன் பியோன் நயவஞ்சகன் முனாஃபிக் என்பதாக கூறினார்கள். இதே போல அந்த நான்கு தன்மைகளில் ஒன்று இருந்தாலும் அவனிடத்திலே நயவஞ்சக தன்மை இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதா ஹத்தஸ கதப, பேசினால் பொய் பேசுவான். வைத துமின ஹான, நம்பப்பட்டால் மோசடி செய்வான். வைதா ஆஹத கதர, உடன்படிக்கை செய்தால் அதிலும் மோசடி செய்வான். வைதா ஹாசம ஃபஜர, தர்க்கம் செய்தால் கெட்ட வார்த்தைகளை பேசுவான் என்று நான்கு அடையாளத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த நான்கில் ஒன்று இருந்தாலும் அவனிடத்திலே நயவஞ்சகத்தன்மை இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே கையை வைத்து யோசித்து பார்க்க வேண்டும், இந்த தன்மைகளில் ஏதாவது ஒன்று எங்களிடத்தில் இருக்கிறதா என்று. அப்படி இருந்தால் உடனடியாக அந்த குணத்தை நாங்கள் விட்டு விடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதே போல ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மிக முக்கியமான ஒரு அடையாளம் தான் இதுவும் எங்களிடத்திலே இருக்கிறதா இல்லையா என்று பார்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அல்லாஹ்வை புகழ்ந்து கொள்ளுங்கள். இருக்கிறது என்று சொன்னால் உடனடியாக நாங்கள் தௌபா செய்து அந்த விடயத்தை இல்லாமலாக்குவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். சஹீஹ் முஸ்லிமுடைய ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி இரண்டாவது ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன அஸ்கல ஸலாத்தி அலல் முனாஃபிகீன், நயவஞ்சகர்களுக்கு மிகவும் பாரமான தொழுகை என்னவென்று சொன்னால் ஸலாத்துல் இஷாஇ வ ஸலாத்து சுபஹ், இஷாவுடைய இதே போல சுபஹுடைய தொழுகை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த இரண்டு தொழுகை என்பது நயவஞ்சகர்களுக்கு தொழுவது மிகவும் பாரமாக இருக்கும். அவர்கள் இதிலே பொடுப்போக்கை காட்டுவார்கள். அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புகாரியுடைய விரிவுரை ஃபத்ஹுல் பாரியிலே கூறும் பொழுது, ஏன் இவர்களுக்கு இந்த இரண்டு தொழுகை பாரமாக இருக்கும் என்று சொன்னால், இஷாவுடைய தொழுகையுடைய நேரம் இருள் படர்ந்த நேரம். இந்த நேரத்திலே இவர்கள் இந்த தொழுகையை தொழுவதற்கு விரும்ப மாட்டார்கள், அவர்கள் ஓய்வெடுப்பதற்கு விரும்புவார்கள். ஆகவே அதை தொழுவதற்கு இவர்களுக்கு பாரமாக இருக்கும். இதே போல சுபஹுடைய தொழுகை ஏன் இவர்களுக்கு பாரமாக இருக்கும் என்று சொன்னால், அது தூக்கத்துடைய நேரம், ஆழ்ந்த தூக்கம் ஏற்படக்கூடிய அந்த சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்திலே எழுந்து தொழுவதற்கு இவர்களுக்கு மனது வராது. யாருக்கெல்லாம் சுபஹுடைய தொழுகையை தொழ முடியாமல் இருக்கிறதோ அது நயவஞ்சகனுடைய அடையாளம் என்று இந்த ஹதீஸின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே ஹதீஸ்ல அதிகமான நன்மைகள் இஷா சுபஹுடைய தொழுகைக்கு தான் வருகிறது. சஹீஹ் முஸ்லிமுடைய ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஓராவது ரிவாயத், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இஷாவுடைய தொழுகையை ஜமாஅத்துடன் தொழுகிறாரோ பாதி இரவு நின்று வணங்கிய நன்மை அவருக்கு கிடைக்கிறது. இதே போல சுபஹுடைய தொழுகை யார் இமாம் ஜமாத்துடன் தொழுகிறாரோ முழு இரவும் நின்று வணங்கிய நன்மை அவருக்கு கிடைக்கிறது என்று ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதே போல தபரானி மஜ்மஉ ஜவாயிதுடைய ரிவாயத் வருது. அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் சுபஹுடைய தொழுகையை இமாம் ஜமாத்துடன் தொழுகிறாரோ கான ஃபீ திம்மத்தில்லா, அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே வந்துவிட்டார். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை யார் உடைக்கிறாரோ அவரை முகங்குப்புற நரகத்திலே அல்லாஹ் வீசிவிடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இஷா சுபஹுடைய தொழுகை மிக முக்கியமான தொழுகை. இந்த தொழுகையை நயவஞ்சகர்களால் தொழ முடியாது, அது அவர்களுக்கு பாரமாக இருக்கும். அப்படி தொழுவதாக இருந்தாலும் அவர்கள் பாரத்துடன் விருப்பமில்லாமல் தான் இந்த தொழுகையை நிறைவேற்றுவார்கள். ஆகவே இந்த தன்மை எங்களிடத்தில் இருக்கிறதா என்று நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி இந்த தன்மை இருந்தால் உடனடியாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அல்லாஹ் இந்த தன்மையை என்னிலே ஏற்படுத்தவில்லையே என்று அல்லாஹுவை புகழ்ந்து இந்த இஷா சுபஹுடைய தொழுகையை தொடர்ந்து நாங்கள் தொழுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஆக அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியாப்பட்ட நயவஞ்சகர்களுடைய தன்மை குணத்தை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் எங்களுடைய சந்ததியினரையும் பூரா முஸ்லிம் உம்மத்தையும் பாதுகாத்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.